சிவனுக்குரிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா மகா சிவராத்திரி. அது பேர் பார்த்தீங்கன்னா மகா, மகானா பெரிய ராத்திரிகள். அந்த ராத்திரியில நம்ம கண் விழிச்சு சிவபெருமானுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணும் பொழுது நம்ம கோவிலுக்கு போகணுன்றது அவசியம் கிடையாது. வீட்லயே இந்த விளக்கு ஏத்துறதன் மூலியமா நம்ம அந்த பலனை பெற முடியும். இந்த ஒரு விளக்கை நீங்க சிவராத்திரியில ஏத்தினீங்கன்னா சிவபெருமானோட பரிபூர்ண அருளையும் ஆசையும் பெற முடியும். இந்த விளக்கை எப்ப ஏத்தணும், எப்படி ஏத்தணும்ன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயில பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்மளது ஷாப் இல்லைங்க, நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய அநேக பொருட்களை வந்து நம்ம இங்க வச்சிருக்கிறோம். ஸோ இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற ஷாப் மாதிரி கிடையாது. உங்க பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு இந்த சிருஷ்டி ஒளியில கிடைக்கும். வாழ்க்கையில கஷ்டப்படாத மனுஷனையே பார்க்க முடியாது. அவரவரோட தகுதிக்கேற்ப ஒரு கஷ்டம்ன்றது இருக்கு, ஒரு சின்ன வேதனைன்றது இருக்கு. ஆனா முழுமையான சந்தோஷத்தோட முழுமையான திருப்தியோட யாரும் வாழ்றது இல்லை. ஸோ இந்த சிருஷ்டி ஒளியில எல்லா பொருளுமே முறையா பூஜித்து அதுக்கான கிளென்சிங் பண்ணி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து உருவேத்தி தான் கொடுக்குறோம். ஸோ இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிவராத்திரி வருது இல்லையா, மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அதுல மகா சிவராத்திரின்னு ஒண்ணு வரும். எல்லா ராத்திரிகளையும் சேர்த்த ஒரு ராத்திரி, அது வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்குரிய ஒரு பூஜை புனஸ்காரங்களுக்கு உகந்த நாள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதோஷம் மாசம் மாசம் வரும். மகா பிரதோஷம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமையில கூடி வரக்கூடிய ஒரு பிரதோஷத்துக்கு பேர் தான் மகா பிரதோஷம். அதுல பூஜை பண்ணா என்ன கிடைக்கும்னா, ஐந்து வருடம் ஒவ்வொரு மாசமும் அந்த பிரதோஷத்துல பூஜை பண்ண பலனை நீங்க சனி பிரதோஷத்துல பண்ணும் பொழுது அந்த முழுமையா கிடைச்சிடும். அதனால தான் அது மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்தாலுமே எல்லாராலையுமே அந்த பூஜை பண்ண முடியாது இல்லையா. மகா சிவராத்திரியில யார் ஒருத்தர் கண் விழிச்சு பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து முக்தி நிலை அப்படின்றது சிவபெருமான் வகுத்திருக்காரு. எப்படி வைகுண்ட ஏகாதேசியில வந்து கண் விழிச்சு பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சொர்க்க வாசல் திறந்து அழைக்கிறாங்களோ, அதே போல சிவனுக்குரிய அந்த மகா சிவராத்திரியில யார் ஒருத்தர் சிவபெருமானை பூஜிக்கிறாங்களோ அவங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுத்து பெயர் புகழ் அந்தஸ்து செல்வ செல்வாக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து சிவபெருமான் உயர்ந்த பதவியை தந்து நம்மளை வந்து சொர்க்கலோகத்துக்கு அனுப்புறாராம். இந்த சிவராத்திரி அப்படின்ற பொழுது சாதாரண ராத்திரி கிடையாதுங்க. இந்த சிவராத்திரியில தான் பகீரதன் தவமா தவம் இருந்து கங்கை நதியை பூலோகத்துக்கு சிவபெருமான் ஜடாமுடி வழியா பூ பூமிக்கு கொண்டு வந்த நாள்னு சொல்லுவாங்க. சிவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நன்னாள். அதனாலதான் அந்த நாளை நம்ம பூஜிக்கிறோம். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த நாள் முழுக்க திறந்தே வச்சிருப்பாங்க ஆலயங்கள்ல. அந்த வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கால பூஜைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம், ஒவ்வொரு காலத்துக்குமே பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. நிறைய பேரால கண் விழிச்சிருக்க முடியாது, சில பேரால கண் விழிச்சிருக்க முடியும். ஸோ நம்ம வீட்டில் அந்த நாள்ல என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா பாதி உடலோட இருக்கக்கூடிய இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா லிங்க வடிவத்துல இருக்கிற அந்த மூன்றாவது கண் எதிரில் விளக்கு மட்டும் ஏத்தினா போதுங்க. இந்த விளக்குல என்ன ஆயில் ஊத்தி ஏத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனுக்குரிய ஒரு பிரத்யேக ஆயில் நம்மளோட ஷாப்ல இருக்கு. அந்த ஆயிலை நீங்க இதுல ஊத்தி ஏத்தலாம். அதுல என்ன ஆயில் கேட்டீங்கன்னா பைரவர் ஆயில். அந்த பைரவர் அப்படின்னும் பொழுது கால சக்கரத்துல சுழண்டு வரக்கூடிய அந்த காலத்தையே ஆட்சி புரியக்கூடிய அந்த பைரவர் ஆயில் நம்ம கிட்ட இருக்குங்க. அதை பத்தி நான் தனியாவே ஒரு வீடியோ போடுறேன். அந்த பைரவர் ஆயிலை இதுல ஊத்தி நீங்க வந்து ஏத்துனீங்கன்னு சொன்னோம்னா சிவபெருமானோட பரிபூரண அருள் ஆசி பெற முடியும். பா இந்த விளக்கு நார்மலா எல்லா இடத்துலயும் கிடைக்குமே, உங்ககிட்ட வாங்குறதுனால என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விளக்கை நம்மளோட ஆலயத்துல வச்சு முறையா அபிஷேகம் பூஜை புனஸ்காரம் பண்ணி தான் வச்சு இங்க சேல் பண்றோம். ஸோ இந்த விளக்குல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான பிராண பிரதஸ்தையாவே பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த பித்தளையில இருக்கக்கூடிய இந்த சிவலிங்க வடிவத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான உருவம் கொண்ட இந்த விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம ஆத்ம ஜோதி சிவபெருமான் வந்து ஒளித்தனலானவர், நெருப்பு ஜுவாலை. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமுடிக்கானா அண்ணாமலையான்னு சொல்லுவாங்க. பெருமாள் வந்து நாம் பெரியவன், பிரம்மா வந்து நாம் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடும் பொழுது அவங்க இடத்துல ஒளி சொரூபமா நின்றவர் தான் சிவபெருமான். அடிமுடியே தெரியாத அளவுக்கு உயர்ந்து நின்றவர். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் சிவன் இருக்காரு. சிவன் அப்படின்னம்னா ஜடம் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து ஹைடிலா இருக்கோம், நான் சிவனேன்னு உட்காந்துருக்கேன், நீ ஏன் நோன்ற அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ உங்க உடல் வந்து நல்ல சக்தி ஓட்டமா இருந்தா மட்டும்தான் அந்த உடல் ஒர்க் ஆகும் பொழுதுதான் உங்களுக்கு சிந்தனைகள் தெளிவா இருக்கும் பொழுதுதான் நீங்க நினைச்சதை நடக்க வந்து சாத்தியமாகும். ஸோ நம்ம உடலையும் நம்ம உள்ளத்தையும் நம்மளோட சிந்தனைகளையும் சரிவர செய்யறது சிவபெருமானை தான் சொல்லுவாங்க. எதனால அவரை அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே தவறா புரிஞ்சுக்கிறோம். அழிக்கிற கடவுள்னா நம்மளை அழிக்கிற கடவுள் கிடையாது. நம்ம உள்ள இருக்கக்கூடிய காம குரோத மோக லோக மத ஆட்சயம் ஐந்து விதமான துர்குணங்களை அழித்து நமக்கு முக்தி நிலையையும் நமக்கு ஞான நிலையையும் நமக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி தரக்கூடிய ஐஸ்வரேஸ்வரராக. அதாவது ஐஸ்வரேஸ்வரர்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஐஸ்வரேஸ்வரர்னா யாருன்னா சிவபெருமான் சுந்தர கோலம். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. இப்போ திருமணம் ஆகும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஆஹ் நம்ம அழகா பட்டாடை உடுத்தி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நகைகள் போட்டு இருப்போமோ அதே மாதிரி சிவபெருமானும் ஐஸ்வரேஸ்வரரா அலங்கார சொரூபமா நின்று சங்கநிதி பதுமநிதியை வந்து குபேரனுக்கும் மகாலட்சுமியும் கொடுத்தது இவர் தான். குபேரன் வந்து சிவ தீவிரமான சிவபக்தன். அதே போல லக்ஷ்மி தேவி வந்து குபேரன் இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க, லக்ஷ்மி இருக்கிற இடத்துல பெருமாள் இருப்பாங்க. அப்போ ஹரியும் சிவனும் ஒண்ணு. ஸோ சிவனை வழிபாடு பண்றதுனால நம்ம பல யுகங்கள் புண்ணியமா இருக்கு. அவரோட திருநாமத்தை சொல்லலாம், அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர் விரும்பினால்தான் அவர் அவையே வழிபாடு பண்ண முடியும். தென்னாடு உடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த தென்னாட்டுல தான் அவரை சிவபெருமான் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா எல்லா நாட்டினரும் அவரை இறைவா அப்படின்னு சொல்றாங்க. அருவுருவமாக லிங்க வடிவத்திலையும் அவரை வழிபாடு பண்ணலாம், உருவ வழிபாடுலையும் அவரை வழிபாடு பண்ணலாம். எதனாலனா ஜோதி தணலாதவர், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்முள் இருக்கும் ஜோதியை நம்ம தூண்டக்கூடிய ஒரு நன்னாள் தான் அந்த சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரியில அந்த நன்னாள்ல யார் ஒருத்தர் பக்தி சிரத்தையோட இதுல ஒரு பில்வ இலையை மட்டும் நீங்க சாற்றி இந்த வில்வத்தை இலைக்கு மேல நீங்க இந்த விளக்கை வச்சு ஏத்தினீங்கன்னா சிவபெருமான பூஜித்த பலன் முழுமையாக கிடைக்கும். சிவபெருமானோட பரிபூர்ண அருள் ஆசி கிடைக்கும். அதுல ஒரு விளக்கை பார்த்துட்டோம், இன்னொரு விளக்கு இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். அது ரொம்ப அற்புதமான விளக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிராஸ்ல பண்ணது. நம்ம இடத்துல முறையா இதுக்கு அபிஷேகம் பூஜை புனஸ்காரம் பண்ணி தான் இதை கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த விளக்கை வாங்கி இந்த சிவராத்திரியில உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறோம், வேணுன்றவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.